அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
அனைவருக்கும் வணக்கம். திமுக அமைச்சரவையில் அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. திமுகவுடைய முக்கிய அமைச்சராக, மூத்த அமைச்சராக, முதன்மை அமைச்சராக இருந்த துரைமுருகன் அவர்களிடம் இருந்த பொறுப்புகள் ரகுபதி அவர்களிடமும், அமைச்சர் ரகுபதி அவர்களிடம் இருந்த பொறுப்புகள் துரைமுருகன் அவர்களிடமும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதுல யாருடைய பொறுப்புகள் பறிக்கப்பட்டிருக்கிறது, யார் டம்மியாக்கப்பட்டிருக்கா, ஏன் இந்த அமைச்சரவை மாற்றம், துரைமுருகனுக்கும் திமுகவுக்கும் பிரச்சனையா இல்லை ரகுபதிக்கும் திமுகவுக்குள்ளேயும் பிரச்சனையா அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
திமுக ஆட்சிக்கு வந்து பல்வேறு அமைச்சரவை மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பா பழனிவேல் தியாகராஜன் அவர்களிடம் இருந்த அமைச்சரவை எடுக்கப்பட்டு தங்கம் தென்னரசு அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. திருப்பி தங்கம் தென்னரசு வந்து டிஆர்பி ராஜாவிடமிருந்து ஒப்படைக்கப்பட்டது. மனோ தங்கராஜுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. மெய்யநாதனுடைய பொறுப்புகள் மாற்றி அமைக்கப்பட்டது. அதே போல ஆவடி நாசர், செஞ்சி மஸ்தான் இப்படின்னு பல்வேறு அமைச்சரவை மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தது. செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போன பிறகு அவருடைய பொறுப்புகள் முத்துசாமி அவர்களிடமும் தங்கம் தென்னரசு அவர்களிடமும் ஒப்படைக்கப்பட்டது. மீண்டும் அவர் வந்த பிறகு செந்தில் பாலாஜிக்கு ஒப்படைக்கப்பட்டது. அதே போல மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு நீதிமன்றம் ஜாமீன் வேணுமா இல்லை உனக்கு பதவி வேணுமா அப்படின்னு கேட்கும்போது ஜாமீன் தாயா வேணும்னு சொல்லி செந்தில் பாலாஜியுடைய பதவிகள் அமைச்சர் சிவசங்கரன் அவர்களுக்கும் அமைச்சர் முத்துசாமிக்கும் வழங்கப்பட்டது. மீண்டும் மனோ தங்கராஜ் அமைச்சராக மாறினார். அப்புறம் பொன்முடியிலிருந்து பறிக்கப்பட்ட அமைச்சர் பதவி அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டது. இப்படி பல்வேறு அமைச்சரவை மாற்றங்கள் நிகழ்ந்தது. இந்த மாற்றங்கள் இல்லாமல் இளைய அமைச்சர்கள், இளம் அமைச்சர்கள், மதிவேந்தனுடைய துறை மாற்றப்பட்டிருக்கு, அப்படி பல்வேறு துறைகள் மாற்றப்பட்டிருக்கு. இதெல்லாமே இளம் அமைச்சர்கள் தான். ஆனால் திமுக தொடங்கிய காலம் தொட்டு சொல்ல போனா 1971ல இன்னைக்கு வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் அமைச்சர் துரைமுருகன். திமுக ஆட்சிக்கு வந்தாலே முதன்மையான முக்கியமான துறைகளை வகிக்கக்கூடியவர் அமைச்சர் துரைமுருகன். 1989லேருந்து 91 வரைக்குமான திமுக ஆட்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். அப்புறம் 96லேருந்து 2001 வரைக்குமான பொதுப்பணித்துறை அமைச்சர். அப்புறம் 2006லேருந்து 2009 வரைக்கும் பொதுப்பணித்துறை அமைச்சர். 2009லேருந்து 2011 வரைக்கும் சட்டத்துறை அமைச்சர். இப்படி திமுக எப்போது ஆட்சிக்கு வந்தாலும் அப்போது முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடியவர். அதாவது ஒரு போர்ட்போலியோல முதலமைச்சருக்கு அடுத்தபடியான துறையாக பொதுப்பணித்துறை கருதப்படும். அப்படி உள்துறை அதுக்கு அடுத்தபடியாக கருதப்படும். அந்த மாதிரியான முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறையை வந்து எப்போதுமே துரைமுருகன் வசம் தான் இருக்கும். ஏன்னா நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய துறை பொதுப்பணித்துறை. அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லா கான்ட்ராக்டு, கமிஷனு, போக்குவரத்து இது எல்லாமே அங்கே தான். பொதுப்பணித்துறைக்கு தான் நீர்வளத்துறை முன்னாடி இருந்தது. இப்பொழுது நீர்வளத்துறை தனியாக பிரிக்கப்பட்டு நீர்வளத்துறை அமைச்சராக, கிட்டத்தட்ட பொதுப்பணித்துறை மாதிரி தான் நீர்வளத்துறை அமைச்சராக துரைமுருகன் 2021 பொறுப்பேற்றார். வெறும் நீர்வளத்துறை மட்டும் கிடையாது, நீர்வளத்துறை கூடவே வந்து சுரங்கத்துறை, கனிமத்துறை, இப்படி அப்புறம் வந்து கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட், இது விட்ட பல்வேறு துறைகள் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இப்போ அதுல மிக முக்கியமான துறையில இருக்கக்கூடிய கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறை துரைமுருகன் மாவட்டமிருந்து அமைச்சர் ரகுபதிக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அமைச்சர் ரகுபதி புதுக்கோட்டைக்காரர், எல்லாருக்குமே தெரியும். 91 தான் அதிமுக இருக்கிறார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஆறாரு. அதிமுக ஜெயலலிதா பீரியட்லேயே வந்து அமைச்சரானவர். அப்புறம் 2011 காலகட்டத்தில் அங்கிருந்து விலகி திமுக நின்றார். திமுக 2011 தோல்வியை தழுவார். திருப்பி 2016 திமுக போட்டி போட்டு திருமயத்தில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக, திருப்பி 2021 வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக, கிட்டத்தட்ட 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக, ரெண்டாவது முறை ஒரு முறை அதிமுகவிலும் ரெண்டாவது முறை திமுகவிலையும் அமைச்சராக நீடிக்கிறார். திமுக சட்டத்துறை அமைச்சராக இருக்கார். துரைமுருகன் அவர்களோடு ஒப்பிடும்போது அமைச்சர் ரகுபதி திமுகவில் இளையவர், அதிமுகலேருந்து வந்தவர். செந்தில் பாலாஜி, இந்த ஏவா வேலு, இப்போ சேகர் பாபு, இந்த மாதிரி எல்லாரும் வந்தாங்க இல்லையா, அது மாதிரி அதிமுகலேருந்து திமுகக்குள்ள அடைக்கலமானவர். அப்போ இவரிடமிருந்து பறிக்கப்பட்டு இந்த பதவி ரகுபதி கொடுக்கப்பட்டிருக்கு. ரகுபதியை டம்மியாக்குவதற்காக சட்டத்துறையை பறித்து இவர்கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேருமே சட்டம் படிச்சவங்க தான். ரகுபதியும் சட்டம் படித்தவர், துரைமுருகன் சட்டம் படித்தவர். ஆனால் துரைமுருகன் கிட்டத்தட்ட 88 வயசு. இனி சட்டத்துறையை அவர்கிட்ட கொடுத்து இருக்கிற ஒரு வருஷத்துல அவர் சட்டத்துறையில பெரிய புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்த போறாரு அப்படிங்கிறதுக்காக அவரை கொடுக்கல. அப்போ யாருடைய பதவிகள் டம்மியாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, சட்டத்துறையில ஒரு பெரிய வேலைலாம் ஒன்றும் கிடையாது. அது சட்டத்துறை, சிறை மற்றும் சீர்திருத்தம், ஊழல் தடுப்பு சட்டம், இதுதான் இந்த சட்டத்துறை அமைச்சருக்குள்ள வருது. கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறை தமிழ்நாட்டினுடைய வளம் கொளிக்கக்கூடிய மிக முக்கியமான துறை கனிம வளம் மற்றும் சுரங்கம். கனிம வளம் மற்றும் சுரங்கத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் பல டீலிங்ஸ் நடந்திருப்பதாக பல்வேறு புள்ளி விவரங்களும் பல ஆங்கில பத்திரிகைகளும் பல வடநாட்டு ஊடகங்களும் அமலாக்கத்துறையினுடைய பார்வைகளும் இந்த கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறை மீது விழுந்திருக்கிறது. கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறையை வைத்து துரைமுருகன் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை ஐயா ஸ்டாலின் அவர்கள் தெரிந்து கொண்டதுனாலையும், ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக வர்றதுக்கு முன்னாடி நீண்ட காலமாக நான் இருக்கேன் தம்பி, அப்பா காலத்துல நான் இருக்கேன், ஏன் நான் ஒரு முறை துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதா அப்படிங்கிற அந்த ஆசை அடிமனதை பிராண்டதுனாலையும், எப்படியாவது நமக்கு சாகிறதுக்குள்ள நம்மளையும் துணை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க, அந்த சீட்டில் நம்ம உட்கார்ந்துடலாம், யாருக்கு தான் ஆசை வராது, அப்போ இருந்துடலாம் அப்படின்னு அவர் நினைச்சிருக்காரு. இருந்தாலும் அவர் கண்ணுக்கு முன்னாடியே அவருக்கு பிறகு பிறந்து அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பிறந்து, அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு அவர் அமைச்சரான பிறகு அவர் பேரம்பேத்தியெல்லாம் எடுத்து அவர் 4-5 முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆன பிறகு திமுக சேர்ந்து அதுக்கப்புறம் எம்எல்ஏவாகி தன் கண்ணு முன்னாடியே விளையாட்டுத்துறை அமைச்சராகி தன் கண்ணு முன்னாடியே துணை முதலமைச்சர் அவரை ஒருத்தர் வந்து 71லேருந்து அரசியல் பண்ற மொழிப்போரில் ஈடுபட்ட கலைஞர் கருணாநிதி, அண்ணா, பெரியார் விரல் பிடிச்சி அரசியல் பண்ற உயர்த்தருக்கு வலிக்கத்தானே செய்யும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
உள்ளுக்குள்ள நெஞ்சுக்குள்ள நெருப்பெரியும் போது வாய் வழியா சில வார்த்தைகள் வந்து விழத்தானே செய்யும். அப்படியே அரசல் புரசலாக திமுகவுடைய இந்த வாரிசு அரசியல் குறித்து இவர் பேசிய விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே தலைமையின் காதுகளுக்கு நல்லா போய் சேர்ந்திருக்கு. மற்ற செய்தி போய் சேருதோ இல்லையோ, நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயம், ஊழல், கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, ஆத்துமணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, மக்கள் படுற கஷ்டம், வேதனை, துன்பம், துயரம் இதெல்லாம் போய் சேராது. ஆனால் தங்களை பற்றி திட்டுனா உடனடியாக அந்த ஆட்சியாளருடைய காதுகளுக்கு நல்லா போய் சேரும். அது நீளமான காதுகள். அந்த காதுகளில் போய் சேர்ந்ததுனால கொஞ்சம் வருத்தம் இருந்திருக்கு. இந்த வருத்தத்தை மேலும் அதிகப்படுத்துவது போல ஒரு செய்தியை தமிழக உயர்நீதிமன்றம் செஞ்சு விட்டாங்க. 1996லேருந்து 2001 வரைக்கும் இவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது அவர் மீது ஊழல் வழக்கு, அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. 2001 அதிமுக ஆட்சி வந்த பிறகு, திமுக ஆட்சியில் இருக்கும்போது பொதுப்பணித்துறை இருக்கும்போது அவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாருன்னு சொல்லி தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு வழக்கை பதிவு பண்றாங்க. இந்த வழக்கை மீண்டும் திமுக ஆட்சி வந்தோடனே 2007 ரத்து பண்ணிடுறாங்க. 1996லேருந்து 2001 வரைக்குமான கொள்ளையடிச்ச வழக்கை 2007 ரத்து பண்றாங்க. 2006லேருந்து 2011 வரைக்கும் மீண்டும் பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் சட்டத்துறை அமைச்சராக இருக்கும்போது அவர் மீண்டும் வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்ததாக சொல்லி 2011 அதிமுக ஆட்சி வழக்கு போடுறாங்க. அதை 2017 ரத்து பண்றாங்க. இந்த ரத்து பண்ண வழக்கை ரத்து பண்ணி அந்த வழக்கை உடனடியாக விசாரணை நடத்தணும், டெய்லி பேசிஸ்ல விசாரணை நடத்தி அந்த வழக்கை முடிக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆணையிடுறாரு. இது துரைமுருகனுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை தருதோ இல்லையோ, திமுகவுக்கு இது அப்பாடா எப்படா தூக்கலான்னு காத்திருந்தோம், சாம்பார் ஆப்பு எனக்கு அப்படிங்கிற மாதிரி உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு ஆப்பு வச்சு செந்தில் பாலாஜியை வந்து தூக்கன்னு விரும்பல, தூக்க வச்சிருச்சு. துரைமுருகனை எப்படிதான் நகர்த்தலாம், நகர்த்த முடியலையே, உட்கார்ந்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லி நகர்த்த முடியாம இருந்தாங்க. உயர்நீதிமன்றமே ஒரு வாய்ப்பை வழங்கியது. பாத்தீங்களா, ஊழல் வழக்கு வந்துருச்சு, அமலாக்கத்துறை ரைடு வந்துகிட்டு இருக்கு, எப்போ வேணாலும் அமலாக்கத்துறை உங்க மேல கண்ணு வச்சிருக்கு. நாம இப்போ 2020 தேர்தல் அணுக போறோம். இந்த நேரத்தில் உங்களுடைய வழக்கில் பிரச்சனை ஏற்பட்டு நீ உங்க மேல வந்து மீண்டும் நீங்க சிறைக்கு போனாலோ இல்லை மீண்டும் நீங்கள் வந்து ஒரு வழக்கில் கைது பண்ண போறாங்க, இல்லை 3 வருஷம் தண்டனைன்னு போட்டா கூட கட்சிக்கு அவப்பேரு. அதனால தலைவர் ரொம்ப அப்செட்டா இருக்காரு உங்களை நினைச்சு. ஒரு வழக்கை கூட ஒழுங்கா உங்களால முடிக்க முடியலையே, அது வந்து முழுசா வெளிவர முடியலையே, இப்படியா வந்து வெளியே தெரியுற மாதிரி கொள்ளடிக்கிறது ஒரு விஞ்ஞான ரீதியா பண்ண வேண்டாமா? சர்க்காரியாவே பின்னங்கால் பெடல் அடிக்க ஓடவிட்ட வம்சமாச்சு நம்ம வம்சம். அதுல இருந்துட்டு நீங்க தொழிலை கத்துக்கலையே, கலைஞத்தை இவ்வளவு நாள் டிராவல் பண்ணிருக்கீங்க, ஒரு தொழில் நேர்த்தி உங்ககிட்ட இல்லையே, தொழில் யுக்தி உங்ககிட்ட இல்லையே.
ஒரே மாதிரி எடுக்கணும், ஒரே மாதிரி.
எடுத்துட்டோம்ல. என்னங்க நீங்க
அப்படின்னு வருத்தத்தை எந்த வடிவில் காட்டியிருக்காங்கன்னா, கனிம வளத்தையும் சுரங்கத்தையும் பிடுங்கி ரகுபதிட்ட கொடுத்துருக்காங்க. இது என்ன பெரிய வேடிக்கைன்னா, கனிம வளத்தையும் சுரங்கத்தையும் தூக்கி ரகுபதி அமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு ரகுபதி அவர்கள்ட்ட இருந்த சட்டத்துறையை தூக்கி துரைமுருகன் அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. 1996லேருந்து 2001 வரைக்கும், 2006லேருந்து 2011 வரைக்கும் ஊழல் பண்ணிட்டாருன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டு அந்த வழக்கெடுத்து நடத்தணும்னு சொல்லி நீதிபதி சொன்ன ஒரு ஊழல் குற்றவாளி, ஒரு வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்த, கொள்ளையடித்த, லஞ்ச லாவணியங்கள் பண்ண ஒருத்தர்கிட்ட ஊழல் தடுப்பு சட்டம் ஏற்றக்கூடிய துறையை கொடுத்துருக்காங்க. சட்டத்துறை, சிறை மற்றும் சீர்திருத்தத்துறை, ஊழல் தடுப்பு சட்டம் யார் கட்டுப்பாட்டில் வருது? துரைமுருகன் கட்டுப்பாட்டில். அவர் மேலே ஊழல் புகார் இருக்கு, அவருக்கு வீட்டுக்கு அமலாக்கத்துறை ரெய்டுக்கு போயிருக்கு. தேர்தல் நேரத்தில் மக்களுக்கு பணம் கொடுப்பதற்காக கட்டுக்கட்டாக பணம் பதுக்கி வைத்திருந்தார் என்கிற குற்றச்சாட்டும் இருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தர். அது மட்டும் இல்லாமல் இந்த 4 ஆண்டுகள் ஆட்சியில கனிம வளத்துறை, சுரங்கத்துறை, நீர்வளத்துறையை பயன்படுத்தி தமிழ்நாட்டை பலாயிரக்கணக்கான கோடிகள் முறைகேடு நடந்த குற்றச்சாட்டும் துரைமுருகன் மீது இருக்கு. அவர் ஊழல் தடுக்கிற சட்டத்தை ஏற்றக்கூடிய அமைச்சர். சூப்பர்.
எப்படி யாருக்கிட்ட எங்க கிட்டயா சண்டை முன்ன பின்ன இருந்தாலும் சவுண்ட் ஜாஸ்தியா இருக்கும்டா. அதை நம்பி ஏமாந்துடக்கூடாது, தெரியுதா?
அதுக்கு பிறகு மரியாதைக்குரிய ஐயா ரகுபதி தமிழ்நாட்டுடைய புதிய கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறையின் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. ஏற்கனவே சட்டத்துறையை இப்படி இருந்துச்சு, தூக்கி செங்குத்தா நிறுத்திட்டாப்ல, நட்ட நடுவுல நிறுத்தி வச்சிருக்காப்ல, அப்படியே செங்கோல் கொன்ற ஆட்சிம்பாங்களே அது மாதிரி வச்சிருக்காப்ல. சட்டம், சிறை மற்றும் சீர்திருத்துறை, ஊழல் தடுப்பு சட்டம் இது இருந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு அவருடைய பர்சனல் செக்ரட்டரி கூட தெரியாது. அந்த அளவுக்கு சட்டத்துறையை பத்திரமா வச்சிருந்தாப்புல. தமிழ்நாட்டில் மோசமான சட்டம் ஒழுங்கு இருக்கு. தமிழ்நாட்டில் நீதிமன்றங்களும் தமிழ்நாட்டினுடைய சிறைத்துறையும் மிக மோசமான நிலையில் இருக்குது. அதை சீர்திருத்துவதற்கும் அதை மேம்படுத்துவதற்கும் ஐயா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியல. ஆனா அதுல அவரால் திறம்பட செயல்பட முடியல. ஆனா இப்போ கொடுத்துருக்க துறை புகுந்து விளையாடுற துறை.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
ஏன்னா தமிழ்நாட்டிலே அதிகமாக கனிம வள கொள்ளை நடக்கக்கூடிய இடம், தமிழ்நாட்டிலே அதிகமான கனிம வள கொள்ளையர்களை வைத்திருக்கிற இடம் புதுக்கோட்டை. மணல் ராமச்சந்திரன் பேருக்கு முன்னாடியே வந்து காலா கஜேந்திரன், பாகுபலி பாலா, தீனா செந்தில், ரெட் குமார் அப்படிங்கிற மாதிரி பேருக்கு முன்னாடியே வந்து கங்கு கந்தசாமி, அக்னி அகிலாண்டம், நெருப்பு நீலமேகம்பாங்கல்ல, அதுக்கு முன்னாடி மணல் ராமச்சந்திரன், மணல் கரிகாலன், இது இவங்களுடைய பூர்வீகமே இந்த புதுக்கோட்டை மாவட்டம்.
இந்த புதுக்கோட்டை மாவட்டம் தான் ஒட்டுமொத்தமான காவிரி இருக்கக்கூடிய அத்தனை மணலையும் அள்ளி கொண்டு போய் அந்த அறந்தாங்கி புதுக்கோட்டிலேருந்து அறந்தாங்கி போகிற சாலையில் பார்த்தா தெரியும். அப்படி வலது இடது பக்கம் பார்த்தோம்னா மழை மாதிரி குமிச்சுப்பாங்க. ஏப்பா இந்த ஊரில் மழை கிடையாதுன்னா இது மணல் இல்லைங்க, மணல் ராமச்சந்திரனுடைய இடம் அப்படின்னு சொல்லி மணலை வந்து சுத்திகரித்து இங்கிருந்து ஃபில்டர் பண்ணி கேரளாவுக்கும் வெளிநாடுகளுக்கும் இப்போ கடல் கடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்க டெவலப் ஆகி போயிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மணல் கொள்ளையர்கள் இருக்கக்கூடிய கனிம மணல் மட்டும் கிடையாது, எம் சாண்டு, அப்புறம் வந்து கிரானைட்டு, இப்போ பல்வேறு மைன்ஸில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் ரகுபதி கிடைச்சதுனால அவங்கெல்லாம் ஏக குஷியில் இருப்பதனாலையும் அவங்க அந்த மாவட்டத்தில் இருப்பதனால ஐயா ரகுபதி அவர்கள் வந்து அதை கண்ணும் கருத்துமாக அந்த துறையை கவனித்து இந்த ஒரு வருஷத்துல தேர்தலுக்கான எல்லா இதையும் பார்த்துக்குவார் அப்படிங்கிறதுல தலைமை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஐயா ரகுபதி அவர்களும் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அவரும் அதிமுக திமுகன்னு பயணப்பட்டவர், கரை கண்டவர், இந்த பக்கம் இறக்கி விட்டா அந்த பக்கம் வர அளவுக்கு நீச்சல் தெரிஞ்சவர், எல்லா வேலையிலும் கணக்கச்சிதமாக பார்க்கக்கூடியவர். அவருக்கு அந்த துறையை கொடுத்துருக்காங்க. இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் கனிம வள கொள்ளை எதிர்த்து 53 கல்குவாரிகளை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு மூட வச்சு அந்த கனிம வள கொள்ளையர்களால் படுகொலை செய்யப்பட்ட ஜவஹர் அலி படுகொலை செய்யப்பட்ட மாவட்டம். அந்த ஜவஹர் அலி மரணத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் சரியான தீர்வோ, அதற்கு பிறகு கனிம வள கொள்ளை தடுக்கப்பட்டதாகவோ, ஆத்துமணல் கொள்ளை தடுக்கப்பட்டதாகவோ, இல்லை மலை வேட்டைகள் தடுக்கப்பட்டதாகவோ எந்த செய்தியும் கிடையாது. மீண்டும் அதே மாவட்டத்தை சேர்ந்த கனிம வள கொள்ளை எதிர்த்து ஒருத்தன் உயிரை விட்ட ஒரு மாவட்டத்தை சார்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு மீண்டும் கனிம வளத்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நல்லா வாழ்வாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எப்போதுமே திமுக ஆட்சி வந்தால் அந்த அமைச்சரவையில் பெரிய மாற்றம் இருக்காது. நீ எவ்வளவு வேணாலும் அடிச்சுக்க, தலைமைக்கு விசுவாசமா இருந்துக்க. விசுவாசம்னா என்ன? எவ்வளவு வேணாலும் அடிச்சுக்க, தலைமைக்கு விசுவாசமா இருந்துக்க அப்படிங்கிற அந்த கான்செப்ட் தான் கலைஞர் கருணாநிதியின் கான்செப்ட். ஆனா அம்மையார் ஜெயலலிதாவுடைய கான்செப்ட் வேற. எனக்கு தெரியாம ஒத்த ரூபா காசை கூட எவனும் கொள்ளடிக்க முடியாடா, ஏன் எல்லாத்தையும் நானே பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவுடைய கேட்டகரி, அது மாதிரியான கேட்டகரி. அவங்களுக்கு அவங்க ஒரு டீம் வச்சிருந்தாங்க, மன்னார்குடி டீம் வச்சிருந்தாங்க. அவங்கள தாண்டி எதுவுமே எவரும் ஒத்த பைசா எடுக்க முடியாது. ஒத்த பைசா எடுத்தா கூட 2 பைசாவுக்கு செலவு வச்சு விட்டுருவாங்க. காலையில மந்திரி, சாயந்தரம் எந்திரி அப்படிங்கிறது அந்த அம்மாவுடைய கான்செப்ட். அதனால திடீர் திடீர்னு ஆட்சி மாற்றங்கள், அமைச்சரவை மாற்றங்கள், மந்திரி மாற்றங்கள் இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். காலையில ஒருத்தர் அமைச்சர் ஆயிட்டான்னு சொல்லி ஒரு கோயிலில் போய் மொட்டை போட போட்டிருக்கு, மொட்டை போட போயிருக்காப்புல. மொட்டையை போட்டு வெளியே வந்திருக்காரு. காரையும் காணும், கார் டிரைவரையும் காணும். எங்கேயா அங்கிருந்த மினிஸ்டர் காரு, அவரை மினிஸ்டர் பண்ணி தூக்கிட்டாங்க, அதனால கவர்மெண்ட் கொடுத்த காரு போயிடுச்சுன்னு இருக்காங்க. அந்த அளவுக்கு அதிமுகவுடைய அமைச்சரவை மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஆனா திமுக ஆட்சி அப்படி கிடையாது. திமுக 5 வருஷம் நிலையா இருப்பாங்க. நிலையா இருந்தா தானே 5 வருஷம் ஏதாவது பார்க்க முடியும். அப்போ அப்படி இருந்த திமுக ஆட்சி இப்பொழுது மாறி இருக்கிறது. ஸ்டாலின் ரொம்ப கராரு, சர்வாதிகாரி, கடுமையாக நடவடிக்கை எடுப்பாரு அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள்லாம் சில்லறையை சிதற விடுறாங்க. ஆனால் ஒவ்வொரு அமைச்சரவை மாற்றத்துக்கு பின்னாலையும் பல டிரான்சாக்ஷன் இருக்கு, ஐ மீன் பல காரணங்கள் இருக்கு.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது, தன் அப்பா தன்னை வச்சுட்டு போன மாதிரி தன் பையனுக்கு தான் வச்சுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அப்பா நினைக்கிறாரு. தன்னப்பா மூத்தவர்கள்லாம் பக்கத்தில் வச்சிருந்து தன்னை உருவாக்காம அவங்களெல்லாம் போட்டி போட்டு தான் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் அப்படி வைக்க மாட்டேன், மூத்தவர்கள்லாம் காலி பண்ணி இளையவர்களுக்கு வழிவிட்டு இளையவருடைய பேச்சை கேட்டு, ஐ மீன் சின்னவருடைய பேச்சை கேட்டு சின்னவருக்கான டீமாக உருவாக்கி வச்சுட்டு எங்கள் அப்பா எனக்கு செஞ்சதை நான் அப்பாவாக இருந்து செய்ய மாட்டேன்னு சொல்லி ஒரு அப்பா நினைக்கிறாரு. அது ஒன்றும் தப்பா இல்லையே.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.